ஸோ பிக் பாஸ் லைவ்ல பரபரப்பான பிக் பாஸ் வீடு, அதில் உச்சகட்ட சண்டை, கையை தொட்டுட்ட கையை தொட்டுட்ட அப்படின்ற மாதிரி ராணா ஒரு பக்கம், நான் கையை தொடலை கையை தொடலைன்ற மாதிரி சௌந்தர்யா ஒரு பக்கம்ன்ற மாதிரி உச்சகட்ட பரபரப்பில் தான் பிக் பாஸ் வீடு இருக்குது. அதில் யார் செஞ்சது சரி, யார் தந்தது தப்பு அப்படின்றத இன்ச் பை இன்ச்சாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக்கை போட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப உதவியாகவும் இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் போட்டுருங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, மேனேஜர் ஒரு ரூல்ஸை போட்டிருந்தாங்க. அவங்க ஒரு சில குறிப்பிட்ட ரூல்ஸை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் மெயினான விஷயம் என்னென்னா, மேனேஜர் யார்கிட்ட யார் வேணாலும் போய் பேசலாம். மேனேஜர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை ஒர்க்கர் கிட்ட கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, நாங்கள் என்ன வேணாலும் சொல்லுவோம். ஆனால் ஒர்க்கர் எங்ககிட்ட வந்து பேசணும்னா அது வந்து யூனியன் லீடர் மூலியமா, ராணுவ மூலியமாக தான் வந்து பேசணும் அப்படின்ற ரூலை வைக்கிறாங்க. இங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய இடத்துல சௌந்தர்யா ரெஸ்ட் ரூம் ஃபர்ஸ்ட் போகிறாங்க. ஓகே, ரஞ்சித் பேரை சொல்லியிருக்காங்க. தீபக் அதை வந்து கவனிக்காம என்ன பண்ணிட்டார், சௌந்தர்யா போகணுன்ற மாதிரி சொல்லிட்டார். அந்த இடத்துல அங்கே உருவாச்சு சௌந்தர்யா போகணும்னு முடிவாயிட்டு ரஞ்சித் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு அனுமதி படவில்லை. அப்படி ஒரு பக்கம் ஆயிடுச்சா. அந்த இடத்துல வந்து ராணுவுக்கு இங்கே டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் அன்ஷிதா அவர்கள் ஒர்க்கர் உடை, என்ன சொல்றது, அந்த ட்ரெஸ் கொடுக்கப்பட்ட ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே வந்து நிற்கிறாங்க. கொடையை பூசிட்டு மழையை ரசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஓகே, அப்போ என்ன சொல்றாங்க, மஞ்சரியை யாரோ ஒருத்தர் உள்ள போங்க அன்ஷிதா, விடுதிக்குள்ள போங்க. ரூல் என்னன்னா எல்லாரும் விடுதிக்குள்ள இருக்கணும். இவங்க சொன்ன ரூல் என்னன்னா யாருமே ஃப்ரீயா வெளியே சுத்தக்கூடாது, விடுதிக்குள்ள போகணும் அப்படின்றது தான் ரூல். விடுதிக்குள்ள போங்க போங்கன்னு ஒரு நாலஞ்சு வாட்டி மேனேஜர் தரப்புல இருந்து எல்லாருமே சொல்றாங்க. இப்படி மேனேஜர் தரப்புல இருந்து எல்லாருமே சொல்றாங்க. உடனே அன்ஷிதா என்னால போக முடியாது, பண்ண முடியாது, நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு, இது என்னுடைய பர்சனல் ஸ்பேஸுங்க, நான் அப்படிதான் நிற்பேங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே மஞ்சரி என்ன கேட்குறாங்க, பர்சனல் ஸ்பேஸ்னா அப்போ நீங்க மேனேஜர் உடைய கைட்டி வச்சுட்டு நில்லுங்க, மேனேஜர் இந்த சாரி ஒர்க்கர் உடைய போட்டுக்கிட்டு நில்லுங்க. இதுங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த ஒர்க்கர் உடைய கைட்டி வச்சுட்டு நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அந்த இடத்துல. ஓகே, ஸோ அதுல கரெக்ட் தானே மஞ்சரி கேட்கறது. உங்களோட பர்சனல் ஸ்பேஸ்னா பர்சனலா இருங்க, இங்க உடைய போட்டிருந்தா நாங்க சொல்றது கேட்கணும் போது முடியாது, பண்ண முடியாது, இது பண்ண நீ என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து அன்ஷிதா பேசினாங்க. அன்ஷிதா பேசின உடனே என்ன ஆயிடுச்சு, சுதந்திரா பட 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 படன்னு கோவம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, மேனேஜர் கேட்க முடியாதா அப்படின்ற மாதிரி கொடை இருக்கா கீழே இங்கே பிடிச்சிருக்காங்க கையை, இது அன்ஷிதாவோட கைன்னு வச்சுங்க, மேலே ஒரு கை இருக்கு சௌந்தர்யாவோட கை, கீழே இந்த கையை இப்படி பிடிச்சி பிடுங்க தான் ட்ரை பண்ணாங்க. ஓகே, இதுல சௌந்தர்யாவோட கை அன்ஷிதாவோட கையில பட்டுச்சு, அது யதார்த்தமான உண்மை. உடனே என்ன பண்ணிட்டார் ராணுவ ரியாக்ட் பண்ணிட்டார், இது கை பட்டுருச்சு நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி கையை தொடக்கூடாது, கையை தொட்டியா, கை மேலே வெஸ்டியா, கையை வெஸ்டியா அப்படின்ற மாதிரி வந்து டென்ஷன் வராரு. ஸோ இப்படி இப்படி கை நீட்டி பேசுறாரு, இப்படி கை நீட்டி பேசுறாரு ராணுவ. இப்படி கை நீட்டி பேசும்போது இப்படி இப்படி ஒரு கை தடுக்குது. என்ன கை பார்த்தீங்கன்னா அது மஞ்சரியோட கை. இப்படி கீட்டு நீட்டுறாரு, இப்படி ஒரு கை அடி வாங்குது. ஓகே, அது மஞ்சரியோட கை.
ஸோ ஆக மொத்தத்தில் கை பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் சௌந்தர்யாவோட கை அன்ஷிதா மேலே பட்டுச்சு, இங்கே ராணுவோட கை மேலே மஞ்சரியோட கை பட்டுச்சு. ரெண்டு நிகழ்வு நடந்துருச்சா. அதில் ராணுவ வந்து ஏய் போ வா அப்படிங்கிற மாதிரி ஒற்றைப்படையில் ராணுவ வந்து பேசிட்டாரு. அங்கே தீவிரமாகுது, எப்படி கை வைப்ப எப்படி கை வைப்பன்ற மாதிரி முத்துக்குமார் எல்லாம் சூழ்ந்து பிரிக்க முயற்சி பண்றாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு, டேய் இதுக்கப்புறம் நீங்க எப்படி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றீங்கன்னு பார்க்கலாம்டா, உணவு எப்படி சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம்டா, சாப்பாடு எப்படி சாப்பிட்றீங்கன்னு பார்க்கலாம்டா அப்படின்ற மாதிரி ராணுவ வந்து எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு அந்த சான்ஸ்ல பூதாகரமா வெடி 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 வெடின்னு வச்சுட்டார். எப்படி பூதாகமா வெடி வெடின்னு வச்சுட்டு எல்லாரும் வந்து போராட்டம் பண்ணலான்ற மாதிரி ஒட்டுமொத்த ஒர்க்கருமே சூழ்ந்துட்டாங்க போராட்டத்திற்கு. ஒட்டுமொத்த போராட்டமே அந்த இடத்துல நடக்குது. ஸோ இன்னொரு பக்கம் ராணுவ வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டு ஐப் ஆகிட்டு கத்த ஆரம்பிக்கிறார். இன்னொரு பக்கம் சத்யா டாஸ்க்கை டாஸ்க்காக பாருங்க, அவ்வளோதான் உங்களுக்கு, இது ஒழுங்கா விளையாடுங்க, என்ன பண்றீங்க நீங்க, இப்பெல்லாம் பிஹேவ் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் கத்துறாங்க. நடுவில் முத்துலாம் வந்து அட்வைஸ் பண்றாப்புல என்ன சொல்றாருன்னா, டேய் நீ ஒர்க்கர்ரா, நம்ம ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும்டா சொசைட்டி, பார்த்து பிஹேவ் பண்றா, நீ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு இது தரமாட்டேன் அது தரமாட்டேன்லாம் பிஹேவ் பண்ணக்கூடாதா, ரொம்ப ரொம்ப தப்புடான்ற மாதிரி முத்து வந்து யாருக்கு ராணுவுக்கு அட்வைஸ் பண்றாரு. இது வந்து ஒரு பக்கம் தீவிரமா போகுது. இதுல வந்து என்னன்னா ராணுவ கை வச்சாங்க அவங்க, நான் பார்த்தேன் ரெண்டு கண்ணால பார்த்தேன் பார்த்தேன்னும் போது உடனே இல்ல நான் கையை பிடிக்கல கொடையை தான் பிடிச்சேன் கொடையை தான் பிடிச்சேன்ற மாதிரி சௌந்தர்யா ஜஸ்டிஃபை பண்றாங்க. ஆனா கையை பட்டுருச்சு மேடம், கை படாமலாம் இல்லை, கை பட்டுருச்சு அப்படின்றதான் பாயிண்ட். ஆமா தெரியா பட்டுச்சுன்னா பட்டுச்சுன்னு சொல்லுங்க, அதை விட்டு நான் படலைன்னும் போது உடனே சௌந்தர்யா ரியாக்ட், அவன் என்ன தெரியாம பேசுற, ராணுவ இப்பெல்லாம் பேசாத, முடிஞ்சா பேசலாம் வெளியே போடா, உன்னை வேலையில இருந்து தூக்குறேன் வெளியே போடா ஐயோ ரஸ்கல்ன்ற மாதிரி இவங்க போய் கத்து கத்துன்னு கத்திட்டாங்க சௌந்தர்யா. அதில் உள்ள அவங்களோட பாடி லாங்குவேஜ் இரிட்டேஷனா பண்ணுவாங்க. சௌந்தர்யாவோட எக்ஸ்ட்ரீம் வரும்ல, அந்த எக்ஸ்ட்ரீம் பேஸ் பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அது என்ன பண்றது, அவங்களும் ரியாக்ஷன் ஹெவியா கொடுத்து ஒரு பாயிண்ட்ல இப்படி இறங்கிட்டாங்க. ஹெவியா இறங்கிட்டு இந்த ரியாக்ஷன் நடக்குது. ஓகே, அதில் சௌந்தர்யா மேலே தான் தப்பு இருக்கு. ராணுவ வந்து கேள்வி கேட்டது நியாயமாக தான். நீங்கள் எப்படி கொடையை பிடிச்சிங்க, எது கையை தொட்டீங்கன்றது ராணுவ கேள்வி கேட்டது நியாயம். ஆனால் ராணுவம் ஏ வா போன்றது பேசிடக்கூடாதுன்னு வச்சுங்க. ஆனால் அந்த இடத்துல ராணுவ மேலேயும் தப்பு இருக்கு, ஆனால் சௌந்தர்யா மேலே தான் மிகப்பெரிய தப்புகள் இருக்கு. ஓகே, இப்படி ஒரு டிஸ்கஷன் நடக்குதுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, மேனேஜர்லாம் வெளில போயிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஒர்க்கர்லாம் வெளியே வந்துட்டு போராட்டம் நடக்குது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே உள்ளே போயிட்டு சௌந்தர்யா அவனை ரோட்டில் போய் கத்த சொல்லுங்க, ரோட்டில் போய் பேச சொல்லுங்க, இங்கெல்லாம் வந்து பேசக்கூடாதுன்ற மாதிரி சௌந்தர்யா வந்து அவங்க வார்த்தைகள் வர்றாங்க. மேனேஜர் எல்லாம் ஜாக்லின்லாம் கேட்குறான், சௌந்தர்யா நீ பண்ணது தப்பு, இந்த மாதிரிலாம் நீ போயிருக்கவே கூடாது, பண்ணிருக்கவே கூடாது. ஏ அவன் மேனேஜர் என்ன பண்ணுவான்னு கேட்கறாடி, நான் என்ன பண்ணிட்டோம், என்ன பண்ணுவான்னு கேட்டா நீ போய் பண்ணிருக்கூடாது, பேசு, உனியார் போயிட்டு இந்த மாதிரி புடைய போடுங்க சொந்தன்னு கேட்கும்போது அது வந்துன்ற மாதிரி திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றான். அவ கேட்டா நான் போனேன் இப்போ என்ன பண்ற மாதிரி, ஏமா தப்புமா அது நீ பண்ணது என்னமான்னு கேட்டா பண்ணது தப்பு, என்னமான்னா என்ன, தப்புன்னா தப்புன்னு தான் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும்? தப்பு பண்ணிட்டு அவன் சொன்னா உங்களுக்கு கோவம் வருதுன்னா அப்ப அது பண்ணிருக்க கூடாது, மேனேஜர்ன்ற போஸ்டிங்ல இருந்து உங்க கோவத்தை எடுத்துட்டு போய் அப்படி காட்டக்கூடாது அப்படின்றதான். ஜாக்லின் எவ்வளோ சொல்றாங்க, தீபக் எவ்வளோ சொல்றாங்க, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. வெளியே வந்து என்ன பண்றாங்க, முத்துக்குமார்லாம் நம்ம இது வரைக்கும் அத்துமீறல் பண்ணல, ஆனா அவங்க நம்ம மேல அத்துமீறல் பண்ணியிருக்காங்க. ஸோ வேலையை வந்து இந்த மாதிரி ரொம்ப தவறு இருக்கு, அவங்க தடுத்து இந்த மாதிரி பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் இங்க மேனேஜர் தரப்புல இருந்து போராட்டம் பண்ணுவோன்ற மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. சரி, இப்போ லேபர் தரப்புல இருந்து இந்த பக்கம் மேனேஜர் தரப்புல இருந்து டிஸ்கஷன் என்னன்னா, ஸோ அங்கே ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்க டைம்ல யாராவது ரெண்டு பேர் அங்கே கூட்டுவாங்க, அங்கே போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்து சால்வ் பண்ணலான்ற மாதிரி முயற்சிகள் இருக்கு. இதை சால்வ் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகே, அப்போது என்ன பண்ணுறாங்க, அருண் நான் நெகோசியேஷனுக்கு போகிறேன், நான் போய் பேசுகிறேன்ற மாதிரி அருண் என்ன பண்ணுறாருன்னா நெகோசியேஷன் போகிறேன்றாரு. போயிட்டு அவர் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்ணி இதெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, ராணு நீ பண்ணது இதுவாக இருந்தாலும் அவங்க பண்ண தப்பு தான் எனக்கு புரியுது, சௌந்தர்யா பண்ண தப்பு தான் எனக்கு புரியுது, இதெல்லாம் ஓகே அப்படின்ற மாதிரி பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கும் போது ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஏதோ ஒரு வார்த்தையை மாற்றி போட்டார் போல அருண். அந்த இடத்துல நீங்கள் ஏன் இப்போ வார்த்தையை மாற்றி பேசுறீங்க, இது பண்ணுறீங்கன்னும் போது அதுக்கப்புறம் திரும்ப பெஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லி காமிக்கிறேன். இங்கே பாருங்க, அன்ஷிதாவோட கை இப்படி இருக்கு, மேலே வந்து சௌந்தர்யா பிடுங்கணான்ற மாதிரி முத்து எக்ஸாம்பிள்லாம் பண்ணி ஒரு பக்கம் அங்கே சீரியஸாக இஷ்யூஸ் ஆகுது. இதற்கு நடுவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா தர்ஷிகாக்கும் இவங்களுக்குமே ஒரு பேச்சுவார்த்தை. மஞ்சரி மஞ்சரி வந்தோன்னா கையை தட்டினது தப்பு தானே அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போகுது. அவங்க பட்டினது தப்பு, அங்கே வந்து நீங்கள் எப்படி பண்ணுவீங்க, நான் வந்து இங்கே தப்பு இங்கே சொல்லதாம முடியும், தப்புலாம் நான் சொல்லாமல் இருக்க முடியாது, வெளியே போனாலும் நான் தப்பு சொல்லுவேன்ற மாதிரி தர்ஷிகா வந்து இவங்களை மஞ்சரி கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் பண்ண தப்புங்க, நான் வந்து சைலண்டாக மூடிலாம் மறைக்க முடியாது, நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவேன்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் எல்லாம் போகுது. நடுவில் தீபக் வந்து என்ன சொல்றாரு, அருண் நெகோசியேஷன் வந்து லேபருக்கு சாதகமாக போகுதுன்னு தெரிஞ்ச உடனே தீபக் வந்து இல்லைங்க உங்க நெகோசியேஷன் அப்புறம் வச்சுங்க, ரெண்டு பேர் உள்ள வாங்க, நாங்கள் பேசிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலான்ற மாதிரி தீபக் வந்து கேட்கிறாரு. ஆனால் அருண் கிட்ட அவங்க பேசிட்டு இருக்காங்க பொறுமையா. இதுல வேற பயங்கரமான கேள்விகள், நாங்கள் இங்கிருந்து அனுப்பிச்சிருக்கோம், அதை பார்த்து யோசிங்க அருண், இது பார்த்து யோசிங்கன்ற மாதிரி அங்கிருந்து ஒரு விவாதங்கள்லாம் வருது. அதுக்கப்புறம் பவித்ராவை திரும்ப அனுப்புறாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு. பவித்ரா வந்து சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேர் உள்ள வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் போது பவித்ரா கிட்ட அன்ஷிதா சொல்றது, பயந்துட்டாங்க, பயந்துட்டு தான் உங்களை அனுப்புறாங்க, இந்த ரெண்டு ஒர்க்கர்ஸ் உங்க சை நம்ம கிட்ட இருந்து போன ஒர்க்கர்ஸ் அனுப்புறாங்கன்னே தெரியலையா, அவங்க பயந்து போயிட்டு நடுங்கிருக்காங்க, ஸோ அதுவே தெரிஞ்சுதுன்ற மாதிரி அன்ஷிதா அந்த இடத்துல சொல்றாங்க. அதே மாதிரி அந்த ஒர்க்கர் வந்து பாயிருது, பாஞ்சு இந்த மாதிரி போறது தப்புன்னு இருக்காங்க, விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு எப்படி பாயலாம், இதெல்லாம் ரொம்ப தப்பு மேடம்ன்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா இந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமார் சொல்றாரு, காலையில இருந்து மூணு வாட்டி அத்துமீறல் பண்ணிருக்கீங்க, சத்யாக்கு, ரஞ்சித்துக்கு, விஷால், இந்த மூணு பேரை நீங்க டார்ச்சர் பண்ணிருக்கீங்க நம்பர் ஒன். ரெண்டாவது இந்த கொடையை பிடிச்சி இதெல்லாம் பண்ணிருக்கீங்க, இதை நம்பர் டூ. மூணாவது அவங்க மன்னிப்பு கேட்கணும், இது மூணு நடந்தாதான் நாங்க சால்வ் பண்ணுவோன்ற மாதிரி முத்துக்குமார் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இதை கேட்டுட்டு பவித்ரா அங்க போயிட்டு கன்வே பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவுகள் எடுக்கப்படுறாங்கன்றது தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதை பார்த்துட்டு நான் வந்து கன்வே பண்றேன். ஸோ தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க. ஸோ பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும், பிக் பாஸ் பத்தி அப்டேட் தெரிஞ்சுக்கணும் இணைஞ்சிருங்க. மறக்காம லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Bye guys.